எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு தான் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றாங்க ஒரு பகுதியாக. இன்னைக்கு நம்ம சேனலில் சூர சம்ஹாரம் நடக்குது பார்த்தீங்களா நாளைக்கு, அதாவது கந்த சஷ்டி கவசத்தோட ஆறாவது நாள் சொல்லுவாங்க. அந்த ஆறாவது நாள் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 6 நாளும் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க, அதாவது ஆறாவது நாள். அந்த அன்னைக்கு நாம சூரசம்ஹாரம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டைம் நம்ம குளிக்கணுங்க. குளிக்கும் போது ஒரு சில பொருள்கள் கலந்து குளிப்பாங்க. அந்த பொருள் என்னென்ன பொருள்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. சிம்பிளான பொருள் தாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. இந்த பொருள் வச்சு நீங்கள் குளிங்க, ரொம்பவே நல்லது நடக்குங்க. இது குளிக்கிறப்ப முருகனை நீங்கள் நினச்சி முருகனுக்கான ஏதோ ஒரு மந்திரம் நீங்கள் நம்ம பொதுவாக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு மந்திரம் சொல்லி நம்ம குளிக்கலாங்க. ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வெள்ளை கல்லுப்பு மட்டும்தான் எடுக்கணுங்க. இமாலயன் உப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. அதாவது கோல்டன் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, இந்து உப்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கடலில் இருந்து எடுக்கிற உப்பு தான் எடுக்கணுங்க. உங்களுக்கு கடல் பக்கமாக இருந்தால் நீங்கள் உப்புக்கு பதிலாக கடல் தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்தனம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. சந்தனம் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கலாங்க. உப்பு வந்து நான் வந்து ஒருத்தருக்கு அளவு சொல்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவு சந்தன பவுடர் நீங்கள் வெள்ளையாக இருந்தால் கூட எடுத்துக்கலாங்க. இது வந்து பன்னீர் தாங்க. பன்னீர் நீங்கள் தாராளமாகவே எடுத்துக்கிறனால எடுத்துக்கலாங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக மஞ்சள் தூள் தாங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு பக்கெட்டில் கலந்து நீங்கள் குளிச்சுக்கலாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதெல்லாமே கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், அதாவது ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கினா போதுங்க. இது நீங்கள் கொஞ்சமாக பொடிச்சு விட்டு அதையும் கலந்து நீங்கள் க்ளீன் பண்ணலாங்க. இந்த பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருள் தாங்க. கட்டாயமாக நீங்கள் இதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சந்தன பவுடருக்கு பதிலாக ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சந்தன கட்டை மாதிரி குட்டியாக வச்சுருப்பாங்க, அதை கூட நீங்கள் உரசி பயன்படுத்திக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நான் வந்து நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூள் தான் எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. உங்கள்கிட்ட தேவைப்பட்டால் மஞ்சள் தூளுக்கும் பார்த்தீங்களா கஸ்தூரி மஞ்சள் கூட நீங்கள் பெண்களாக இருந்தால் நீங்கள் அதை கூட லைட்டாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நார்மலான மஞ்சள் தூள் பதிலாக கஸ்தூரி மஞ்சள் தூள் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஓகேங்க, இந்த பதிவு வந்து சின்ன பதிவாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேங்க. ஓகேங்க, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க இந்த வீடியோக்கு. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் மறக்காமல் கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் 1000 வீடியோக்கு மேலே அப்டேட் பண்ணியிருக்கிறேங்க. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ வச்சு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. தேவைப்பட்டால் அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஆன்மீகம் சம்மந்தமான பதிவும் நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறேங்க. இன்னும் வர காலங்களில் நிறைய ஆன்மீகம் சம்மந்தமான பதிவும் பதிவு பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. மறக்காமல் அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.